என் பிள்ளையில நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். பொட்டச்சின்னு கூட போய் பார்க்காம 2 மணிக்கு 1:30 மணிக்கு எழுந்துச்சி போகிறேன், போய் வாங்கின்னு வரேன். யாரும் எங்களுக்கு 10 பைசா கொடுத்து உதவி பண்ணல.
போதுங்கிற மனசு பொன் செய்யும்னு சொல்லுவாங்க. வறுமையுடைய மொத்த கூடாரமாக வாழ்ந்துட்டுருக்கிற இவங்க யாருக்கிட்டையும் போய் எனக்கு வறுமையாக இருக்குன்னு சொல்லி கையெழுந்துறதே கிடையாது.
காய்கீரை
ஒரு தட்டு வண்டி கடை, சொற்ப வருமானம், அந்த வாழ்க்கையை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஏசி காரு, ஏசி வீடு, லெஜூரி வாழ்க்கை, ராத்திரியில் படுத்தா தூக்கம் இல்லைன்னு சொல்கிறவங்கள பல பேரை நம்ம பார்த்துருக்கோம். வறுமை மட்டுமே தாரக மந்திரமாக வச்சுக்கிட்டு ஒரு புருஷனும் மனைவியும் ஒரு தட்டுவண்டி கடையில் காய்கறியை வச்சுக்கிட்டு தெரு தெருவாக விற்றுக்கிட்டு அதில் கிடைக்கிற சொற்ப வருமானத்தில் சந்தோஷமான வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோன்னு ஒரு கப்பல் சொல்கிறாங்க. வாங்க, அவங்க வாயாலே அவங்களுடைய வாழ்வியல் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுப்போம். நமக்கு உதாரணம் எங்கெங்கெல்லாம் தேடி பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த விளிம்பு நிலை மக்கள் கண்ணுக்கு எதிரில் தெரிகிறாங்க இல்லையா, அவங்கள ஊடுருவி பார்த்தாலே தெரியுது, பெரிய பெரிய பொக்கிஷம்லாம் சர்வசாதாரணமாக வந்து வெளியில் விழுது. அதில் ஒரு பொக்கிஷம் தான் இந்த தட்டுவண்டி காய்கறி கடைகளுடைய தம்பதிகள். வாங்க நேயர்களே, சந்திப்போம்.
தான் இது என் சொந்த தொழில், அவ்வளோதான். இதுக்கு தான் என் பிள்ளையில நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். எங்களை மாதிரி கஷ்டப்படக்கூடாது. மழையிலையும் காட்டுலேயும் வெயில்லையும் எங்களை மாதிரி இருந்து வாழக்கூடாது. எங்களோட போயிட்டோம் 2 பேரோட, அவ்வளோதான். அதான் சொல்ல முடியும். என் பிள்ளைகள கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். இங்கிலீஷ் மீடியம் தான் லாஸ்ட் முடியும். எல்கேஜி யூகேஜிலேருந்து காலேஜ் முத கொண்டு இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்க வச்சேன். அவர் படுற கஷ்டம். அவர் தான் எனக்கு எல்லாமே, எங்களுக்கு எல்லாமே அவர் தான். நாங்கள் 3 பேர் தான் அவருக்கு எல்லாமே. சொந்த பந்தம் எல்லாம், அப்பா அம்மா, அவர் அப்பா அம்மா கிடையாது, எல்லாமே நாங்கள் தான் அவருக்கு. இதுதான் எங்கள் வாழ்க்கை. இப்படி தான் போய்கிட்டு இருக்கிறோம். எனக்கு அண்ணன் தம்பிங்கெல்லாம் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க கடவுள் புண்ணியத்தில். யாரும் இல்லாமல் இல்லை. நான் போய் நிற்கல, அவங்கக்கிட்ட காசுன்னு நிற்கல. இவருக்கு அசிங்கமாக போயிடும், அதனால் நான் நிற்கல. இவர் என்ன கல்யாணம் பண்ணார், நம்ம தான் உழைக்கணும், ஊரா வீட்டில் போய் காசு கேட்கக்கூடாது அப்படின்னு இருக்கிறேன். இன்றைக்கி நான் சொந்தமாக தொழில் பண்ணுறேன். சொந்தமாக முயற்சி பண்ணி நாங்களாக உளுந்து பிறண்டு வெளியில் வந்துடுவோம். இன்னும் வருவோம், இன்னும் வரணும். ஒரு சின்ன இதில் 2 மடங்கு இருக்கும், அவ்வளோதான் வீடு. இதிலே தான் எல்லாமே புழங்கிக்கணும், படுத்துக்கணும், சாப்பிட்டுக்கணும். இதுலேயே தான் எல்லாமே. இதில் 2 மடங்கு இருக்கும் ஹால், ஒரே ஹாலு, ரவுண்டு கிச்சன். இதுதான் கிச்சன், அவ்வளோதான். அதில் தான் கொடுத்தனம் பண்ணுறோம். அவர் தான் வாடகை வீடு தான்.
வாடகை வீடு, சொந்த வீடா?
25 வருஷமாக வாடகை வீடு தான், சொந்த வீடு கிடையாது. இருக்கிறோம்.
யாரும் வந்து எங்களுக்கு எதுவும் பண்ணியும் கொடுக்கல. நாங்களாக சொந்த முயற்சி பண்ணோம் வரோம்.
உங்கள் பேருமா?
கவிதா.
உங்கள் வீட்டுக்கார பேர்?
கணேசன்.
எத்தனை பசங்க?
2 பையன்.
அவங்க என்ன பண்ணுறாங்க?
படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க.
இதில் உங்களுக்கு போதுமான வருமானம் கிடைக்குதா?
வருமானம் இல்லை தான், ஆனாலும் கஷ்டப்படுறோம். இன்னும் சாப்பிடலை, காலையிலேருந்து இன்னும் சாப்பிடல, மணி 1 இன்னும் சாப்பிடல. இதை முடிச்சுட்டு போய் ஒரு வீட்டு வேலையை முடிச்சுட்டு போய் இது 3 மணிக்கு தான் வீட்டுக்கே போவேன். 3 மணி
அதாவது வருமானம் அது வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானம் இல்லை. அதாவது ஒரு
எங்கள் குடும்பத்தை ஒரு நாளைக்கு என்ன செலவோ அதை எடுத்துக்கிறோம் நாங்கள்.
அதாவது நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வருமானம் வந்து
அதான் யாருக்கிட்டையும் போய் நீங்கள் கொடுங்க, நீங்கள் எங்களுக்கு செய்யுங்க அப்படின்னு நாங்கள் யாருக்கிட்டையும் இன்னும் கேட்கவும் இல்லை, கேட்கவும் போகிறதில்ல. அது கடவுள் விட்ட வழி, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஒரு கிலோவுக்கு 10 ரூபா வச்சு விற்போம், அவ்வளோதான். ஒரு 10 கிலோ விற்று 10 கிலோ விற்று 100 ரூபா, அவ்வளோதான்.
அவ்வளோதான். 100 ரூபா கிடைக்கும். இதுதான் காலையில் 7 மணிக்கு வண்டி எடுத்தோம்னா 2 மணி முட்டிக்கும் இருப்போம். இதில் தான் இன்னும் சாப்பிடல.
இந்த மணி மணி
இதுக்கு போய் இதுக்கப்புறம் இந்த தண்ணி பச்சை தண்ணி தான் குடிச்சணும்.
திரும்பியும் போட்டு போய் தான் சாப்பிடுவோம்.
இதே யாராவது ஏதாவது கொடுத்தாங்கன்னா சாப்பிட்றோம். டீக்கார் வருவார், டீ குடிப்பார், அதுவும் காசு கொடுத்தா வாங்கி குடிப்போம். எங்கள் வாழ்க்கை எல்லாம் இப்படி தான் போய்கிட்டு இருக்கிறோம். 25 வருஷமாக இதுக்கு 5 வருஷமாக தான் கஷ்டப்படுறோம். இது நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம். இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டோம் நாங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டேன். வந்து சென்னைக்கு வந்த புதுசில் அது வெளியில நான் சொல்ல விரும்பலை, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன். ஒரு வேளை பிள்ளைக்கு பால் கூட இல்லாமல் கஷ்டப்பட்டேன். இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன். என் கஷ்டத்தை யாரும் படக்கூடாது. மேலும் மேலும் யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா நான் இந்தாங்க இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு நான் கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச உதவியும் நான் பண்ணுறேன் அவங்களுக்கு, அதுதான் செய்கிறேன். யாரும் எங்களுக்கு 10 பைசா கொடுத்து உதவி பண்ணல. நாங்களாக விழுந்தோம். நானாக ஏஞ்சேன். நான் பூவுக்கு 500 ரூவா முதல்ல வச்சேன். நானாக போனேன். 7 வருஷமாக பூ வியாபாரம் பண்ணுறேன், 5 வருஷமாக காய் வியாபாரம் பண்ணுறேன். எங்கள் வீட்டுக்காரரை வச்சுக்கிட்டு நான் தான், நாங்கள் 2 பேர் தான் பண்ணுறோம். இதில் வேறு கூட்டாளி அது இது இவர் வாங்கிட்டு நாங்கள் 2 பேருமே போய் வாங்கிட்டு வரோம். வாங்கின்னு வந்து பொட்டச்சின்னு கூட போய் பார்க்காம 2 மணிக்கு 1:30 மணிக்கு எழுந்துச்சி போகிறேன், போய் வாங்கின்னு வரேன். வீட்டு வேலையை முடிச்சுட்டு இந்த காய்க்கும் வரேன். திருப்பி சாயந்தரம் பூ வியாபாரத்துக்கு போகிறேன். பிள்ளைகளையும் பார்த்துக்கிறேன், வீட்டு வேலையும் பார்த்துக்கிறேன் நான் தான். இது இல்லாமல் இன்னொரு வீட்டு வேலைக்கும் போகிறேன். இந்த வேலையை எல்லாமே பார்க்குறேன். இதுதான்.